நண்பர்களே வணக்கம், நான் RS Raja. கவிஞர் கண்ணதாசனுடைய பாடல், இவருடைய பாடலே ஒரு சுவையானதுன்னா இந்த பாடல் பிறந்த கதை இருக்குல்ல, அது அதி அற்புதமான சுவை கொண்டது. அப்படிதான் கவிஞர் கண்ணதாசன் அவர்கள் ஒரு தீபாவளிக்கு கையில காசு இல்லாம தன்னுடைய அண்ணன்கிட்ட போய் பணம் கேட்கிறாரு. அவர் பணம் கொடுக்க முடியாதுன்னு சொன்னாங்க. அந்த சூழ்நிலை எப்படி இந்த தீபாவளியை தாண்டறது அப்படிங்கிற அந்த வருத்தமான சூழல்ல ஒரு படத்துல பாடல் எழுதக்கூடிய சூழலும் அப்படி இருக்குது. அந்த படத்திற்கு அவர் எழுதின தன்னுடைய அனுபவ இந்த பாடல் வந்து மிகப்பெரிய சூப்பர் ஹிட் ஆகிறது. இன்னைக்கு வரைக்கும் அந்த பாடலுக்கு நிகரான பாடல் இல்லை அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த பாடல் எது, அந்த படம் எது, அப்படி என்ன கவிஞருக்கு ஒரு பெரிய பண கஷ்டம் இருந்தது, ஏன் அப்படி அவருக்கு பண கஷ்டம் அப்படிங்கிற எல்லா விஷயத்தையும் இந்த வீடியோல பார்க்கலாம். இது RS Raja Talkies. சரி, 1965 கவிஞர் அவர்கள் மிகப்பெரிய கவிஞர், நிறைய படங்களுக்கு பாட்டு எழுதிட்டே இருக்கிறாரு. அவருக்கு என்ன பண கஷ்டம் அப்படின்னு உங்களுக்கு தோணும்ல. அந்த காலகட்டத்துல தான் கவிஞர் கண்ணதாசன் அவர்கள் ரொம்ப தீவிரமா அரசியல் களத்துல அவர் இயங்கிக்கிட்டு வந்த காலகட்டம். பொதுவாகவே கவிஞர் அவர்களுக்கு என்ன பழக்கம் அப்படின்னா, அவர் பணத்தெல்லாம் சேமிச்செல்லாம் வைக்க மாட்டார். பணம் எவ்வளவு வந்தாலும் ரொம்ப தாராளமா செலவு பண்ணக்கூடியவர், மற்றவர்களுக்கு நிறைய செலவு பண்ணுவார். அப்படிப்பட்ட ஒரு பெரும் ஒரு கொடை பண்பு கொண்டவர் தான் கவிஞர் அவர்கள். பணத்தை பணமா பார்க்க மாட்டாரு. அவர் வந்து மனிதர்களையும் மனித உணர்வுகளையும் மதிக்கக்கூடியவர். பணத்தை வெறும் காகிதமாக தான் பார்க்கக்கூடியவர். வலம்புரி ஜான் அவர்கள் சொல்லும் பொழுது, கவிஞர் கண்ணதாசன் வந்து இந்தியாவின் ஜனாதிபதியை போல சம்பாதிக்கிறார், ஆனா இந்தியாவை போல கடன் வாங்குகிறார் அப்படின்னு ரொம்ப நகைச்சுவையா ஒரு விஷயத்த கவிஞரை பத்தி சொல்லியிருப்பார். அப்படிதான் கவிஞர் அவர்கள் சினிமா துறையில ரொம்ப தீவிரமா இயங்கிக்கிட்டு இருந்த அதே காலகட்டத்துல அரசியல்லையும் அவர் ஈடுபட்டு இருந்தார். அரசியலுக்கு போனாவே நிறைய பணம் செலவாகும் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும். அது மட்டும் இல்லாம இந்த சினிமா துறையில அவருக்கு சரியான நேரம் ஒதுக்க முடியாததுனால பாடல் எழுதுவதும் குறைஞ்சிக்கிட்டே வருது. அப்படிப்பட்ட சூழல்ல தான் ஒரு தீபாவளி வருது. அந்த தீபாவளிக்கு செலவுக்கு சுத்தமா கவிஞர்கிட்ட பணம் இல்லை. தன்னுடைய குடும்பம் பெரிய குடும்பம், அவருக்கு நிறைய பணம் தேவைப்படும். என்ன பண்றது அப்படின்னு கவிஞர் யோசிக்கிறாரு. உடனே தன்னுடைய அண்ணன் AL Srinivasan அவர்கிட்ட போயிட்டு இந்த தீபாவளி செலவுக்கு அண்ணன் கிட்ட பணம் கேட்கிறாரு. AL Srinivasan அப்போ கொடுக்க முடியாதுன்னு என்ன காரணத்தினாலேயோ அவர் சொல்லிட்டாரு. சொன்ன உடனே கவிஞர் நொந்து போறாரு. என்னடா அது, சொந்த அண்ணனே கொடுக்க மாட்டேங்கிறாங்களே, என்ன பண்றது அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப தவியா தவிச்சிட்டு இருந்த அந்த நேரத்துலதான் இயக்குனர் பீம் சிங் ஒரு படத்தை இயக்குகிறார். அந்த படத்தோட பேர் பழனி. அந்த படத்துல சிவாஜி கணேசன் அவர்கள் ஹீரோவா நடிக்கிறார். அந்த படத்துக்கு மியூசிக் டைரக்டர் MS Viswanathan. எப்போதுமே பீம் சிங் வந்து கவிஞர் கண்ணதாசன் தான் பாடல் எழுதி வாங்கிக்குவாரு. அவங்க ரெண்டு பேரும் ரொம்ப வெற்றி கூட்டணி, ரொம்ப நல்ல ஒரு புரிதல் உள்ள ஒரு கூட்டணி. அப்படிப்பட்ட சூழல்ல கவிஞர் கொஞ்ச நாளா பிடிக்கவே முடியல. ஏன்னா அவர் அரசியல்ல ரொம்ப தீவிரமா இருந்த காலகட்டம். பொதுவாகவே கவிஞர் ரொம்ப பிஸியா இருப்பாரு. அவர் சுற்றி எப்பொழுதுமே ஒரு பெரும் கூட்டம் இருந்துட்டே இருக்கும். அப்படிப்பட்ட சூழல் தான் இந்த பழனி படத்துக்கு கவிஞர் எப்படியாவது அவரை ஒரு நேரம் வாங்கி அவர்கிட்ட இருந்து பாடல் எழுதிடணும் அப்படின்னு சொல்லிட்டு MSVயும் பீம்சிங் அவர்களும் ரொம்ப நாட்களா காத்துக்கிட்டே இருந்திருக்காங்க. இந்த சூழல்ல தான் பீம்சிங் அவர்கள் கவிஞர்கிட்ட எங்களுக்கு ஒரு பாட்டு எழுதி கொடுத்துருங்க அப்படின்னு சொல்லி கேட்கும் பொழுது கவிஞர் அவர்கள் பாடல் எழுதுறதுக்காக இப்போ MS விஸ்வநாதனுடைய கம்போசிங் ரூமுக்கு போயிட்டு இருக்கிறாரு. போகும் பொழுது ரொம்ப உற்சாகம் குறைந்தவரா கவிஞர் அவர்கள் MSV கிட்ட, விசு எனக்கு கொஞ்சம் பணம் தேவைப்படுதுடா அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. MSV என்ன நினைச்சிருக்காருன்னா, கவிஞரை பிடிக்கிறது ரொம்ப பெரிய விஷயம், இப்போ கவிஞர்கிட்ட பணம் கொடுத்துட்டா கவிஞர் போயிட்டாருன்னா அவர்கிட்ட இருந்து இந்த பாடல் எழுதி வாங்க முடியாதே அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொல்லியிருக்கிறாரு. அண்ணே என்கிட்ட எங்கண்ணே பணம் இருக்கும், எப்போதுமே நான் எவ்வளவு பணம் வாங்கினாலும் அம்மா கிட்ட கொண்டு போய் மொத்தமா கொடுத்துருவேன், ஒரு சல்லி காசு கூட என்கிட்ட இல்லைண்ணே அப்படின்னு சொல்லி MSVயும் சொன்ன உடனே கவிஞருக்கு மேலும் மன வருத்தம் ஆயிருது. ஏன்னா சொந்த அண்ணனும் கொடுக்கல, ஒரு தம்பியை போல பழகுற விஸ்வநாதனும் கொடுக்கல அப்படிங்கிற அந்த சூழல்ல ரொம்ப மன இறுக்கத்துல இருந்திருக்கிறார். அப்பதான் பீம்சிங் இந்த பாடலுக்கான சூழலை சொல்லியிருக்கிறார். இந்த பழனி படத்துல சிவாஜி அவர்கள் ஒரு ஏழை விவசாயியாக நடித்திருப்பார். இவருக்கு எதிராக மிகப்பெரிய நில சுவான்தாரராக பாலையா நடித்திருப்பார். அவர் வந்து ஏகப்பட்ட பிரச்சனையை சிவாஜியை கொடுத்துட்டே இருப்பாரு. இந்த சிவாஜிக்கு 3 தம்பிகள் இருப்பாங்க. இந்த 3 தம்பிகளுமே சிவாஜிக்கு மிகப்பெரிய மன நெருக்கடியை கொடுத்துட்டே இருப்பாங்க. ஒருத்தருக்கு வந்து மனைவி பிரச்சனை, இன்னொருத்தருக்கு வந்து நான் கிராமத்துல இருக்க மாட்டேன் சிட்டிக்கு போக போறேன் அப்படின்னு சொல்லிட்டு இருப்பாரு. அவர் வந்து SSR. இன்னொரு தம்பியான முத்துராமன் ஒரு மாற்று மதத்தை சேர்ந்த ஒரு பெண்ணை திருமணம் பண்ணிட்டு இவங்கெல்லாம் விட்டு பிரிஞ்சு போய் வாழ்ந்துட்டு இருப்பார். இந்த மாதிரி 3 தம்பிகளுமே அண்ணன் சிவாஜியை ரொம்ப மன கஷ்டத்துல வச்சிருப்பாங்க. இப்படிப்பட்ட சூழலை தான் உலக வாழ்க்கையை வெறுத்து சொந்தம்லாம் ஒண்ணுமே கிடையாது அப்படின்னு பாடுகிற மாதிரியான ஒரு சூழல். இந்த சூழலை கேட்ட உடனே kannadasan அவர்களுக்கு காலையில தான் இந்த தீபாவளி செலவுக்கு பணம் கேட்டு இல்லை கொடுக்க முடியாது அப்படிங்கிற அந்த தகவலை கேட்டு ரொம்ப நொந்து போய் சொந்த பந்தம்லாம் ஒண்ணுமே இல்லை அப்படிங்கிற மாதிரி அவர் மனக்காயத்தோட இருந்த அந்த நேரத்துல இப்படிப்பட்ட ஒரு சூழல் கேட்ட உடனே அல்வா சாப்பிடுற மாதிரி அதி அற்புதமான ஒரு பாடல் எழுதி கொடுத்திருக்கிறார். இந்த பாடலை பாடின TMSக்கு ஒரு வாழ்நாள் சாதனையாளர் விருது வாங்கினது போலவே இந்த பாடல் இன்னைக்கு வரைக்கும் ஒரு அதி அற்புதமான பாடலாக இருக்கிறது. MS விஸ்வநாதனுக்கும் இந்த பாடலுங்கிறது மிகப்பெரிய உச்சத்திற்கு கொண்டு போன புகழை கொடுத்த பாடல்னே சொல்லலாம். அப்படிப்பட்ட அந்த பாடல் எதுனா,
அண்ணன் என்னடா தம்பி என்னடா அவசரமான உலகத்திலே.
அண்ணன் என்னடா தம்பி என்னடா அவசரமான இந்த உலகத்திலே, ஆசை கொள்வதில் அர்த்தம் என்னடா காசு இல்லாதவன் குடும்பத்திலே, தாயும் பிள்ளையும் ஆன போதிலும் வாயும் வயிறும் வேறடா, சந்தை கூட்டத்தில் வந்த மந்தையில் சொந்தம் என்பது ஏதடா. ஒரே ஆட்டுக்கு நிறைய ஆட்டுக்குட்டிகள் பிறந்தா கூட சந்தைக்கு போயிருச்சுன்னா ஒரு ஆட்டுக்குட்டியை இன்னொருத்தன் வாங்கிட்டு போவான், அதுக்கு அப்புறம் பிறந்த இன்னொரு ஆட்டுக்குட்டியை வேற ஒருத்தன் வாங்கிட்டு போயிடுவான். அந்த இடத்துல அண்ணன் தம்பியை பிரிக்க கூடாது அப்படின்னு யாரும் நினைக்கிறதே இல்லை. பெட்டை கோழிக்கு கட்டுச்சேவலை கட்டி வைத்தது யாரடா, அவை 8 குஞ்சுகள் பெற்றெடுத்ததும் சோறு போட்டவன் யாரடா அப்படின்னு கேட்கிறாரு. அதாவது மனித உறவுகள் மட்டும்தான் அந்த உறவை பிடிச்சிட்டு தொங்கிக்கிட்டே இருக்கிறாங்க. ஒரு ஆடோ மாடோ கோழி குஞ்சுகளோ யாருக்குமே எந்த உறவுமே இல்லை. இந்த மனித உறவுகளுக்கு மட்டுமே ரொம்ப சிறப்பான ஒரு உணர்வு இந்த உறவு அப்படிங்கிற அந்த பாசம். இந்த பாசத்தை தூக்கி போட்டுட்டு ஆடு மாடு மாதிரி நம்மளாம் சுத்திட்டு இருக்கோமே. வளர்ந்த குஞ்சுகள் பிரிந்த போதும் வருந்தவில்லையே தாயடா. இந்த பாடலுடைய இறுதியில நிலையாமை தத்துவத்தை அதி அற்புதமா 2 வரியில சொல்லியிருப்பார். வாழும் நாளிலே கூட்டம் கூட்டமாய் வந்து சேர்கிறார் பாரடா, கை வறண்ட வீட்டிலே உடைந்த பானையை மதித்து வந்தவர் யாரடா.
பணத்தின் மீதுதான் பக்தி என்ற பின் பந்த பாசமே ஏனடா, வதைக்கும் நெஞ்சினை அணைக்கும் யாவரும் அண்ணன் தம்பிகள் தானடா. ஒரு கவிஞனுடைய ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம், வாழ்க்கையில இருக்கிற இந்த துன்பங்கள், வருத்தங்கள், தோல்விகள் இதெல்லாம் பதிவு பண்றதை விட இதுக்கு பின்னாடி ஒரு வாழ்க்கையில ஜெயிக்கிறதுக்கான நம்பிக்கையை உருவாக்குறது தான். அந்த வாழ்க்கையப்படி அண்ணன் தம்பி உறவுகள்லாம் பொய்ன்னு சொன்னா கூட யாரு அண்ணன் தம்பினா வதைக்கும் நெஞ்சின யார் வந்து அணைத்தாலும் ஆறுதல் சொன்னாலும் அவங்க தான் அண்ணன் தம்பி. இந்த உலகத்துல நம்ம கூட ஆதரவா இருக்கிற அந்த நட்பு இருக்குல்ல, அதுதான் அண்ணன் தம்பின்னு சொல்லிட்டு அதி அற்புதமா இந்த வாழ்க்கையோட தத்துவத்தை ஒரு சூப்பரா எழுதி முடிச்சிருப்பார் கவிஞர் அவர்கள். தன்னுடைய இந்த அனுபவத்தை ஒரு பாடலா மாத்துனதுலதான் கவிஞர் அவர்கள் மிகப்பெரிய வெற்றி கொண்டார். அதனாலதான் கோடிக்கணக்கான இந்த தமிழ் மக்களுடைய மனதுல என்னைக்குமே ஒரு நீங்காத ஒரு பேர் அரசனா ஒரு கம்பீரமான அந்த இடத்துல கவிஞர் அவர்கள் என்றென்றைக்கும் நிலைத்திருப்பார், உட்கார்ந்திருப்பார் அப்படிங்கிறதுல யாருக்கும் எந்த மாற்று கருத்தும் இருக்கவே முடியாது. இந்த பாடல் எழுதி முடிச்சுட்டு அங்கிருந்து அந்த பாடலுக்கான அந்த பணத்தையும் பெற்று அந்த தீபாவளியை மிகச்சிறப்பாக கொண்டாடி இருக்கிறார் கவிஞர் அவர்கள். அந்த தீபாவளிக்கு அவருக்கு அந்த பணப்பற்றாக்குறை ஏற்பட்டதுனாலதான் நமக்கு இப்படி ஒரு அதி அற்புதமான பாடல் கிடைத்தது அப்படிங்கிறத யாரும் மறுக்க முடியாது. அதுக்காகவே அந்த சூழ்நிலைக்கு நம்ம ரொம்ப சிறப்பான ஒரு நன்றிகளை தெரிவித்துக் கொள்ளணும். சரி நண்பர்களே, நம்ம தொடர்ச்சியாக இந்த மாதிரியான வரலாற்று தகவல்கள் கவிஞரை பற்றியும் இன்னும் நிறைய அரசியல் நிகழ்வுகள் பற்றியெல்லாம் நான் தொடர்ச்சியாக போட்டு வருகிறேன் இந்த சேனல்ல. இது உங்களுக்கு பிடித்திருக்குமானால் இந்த சேனல் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, உங்க நண்பர்களுக்கும் நீங்க ஷேர் பண்ணுங்க. நம்ம தொடர்ச்சியாக இணைந்திருப்போம். நான் உங்கள் RS ராஜா. நன்றி, வணக்கம்.